ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் வீடியோஸ். மாரிமுத்து உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ? நம்ம சொல்லியாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யாருன்னா விக்கி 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 விக்கி.
ஃபஸ்ட்டு இங்கே சுவாதி உட்காந்துருக்கு.
ஆ ஓகே, சிரிப்பழகு.
சுவாதி பார்த்தீங்கன்னா,
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து
சுவாதி வந்து எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் பொண்ணு சுவாதி 10th படிக்கிறாப்புல. இப்போ இவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பற்றி உங்கள்கிட்ட பங்குக்க போகிறாங்க. சுவாதி, நீங்கள் இது வரைக்கும்
கொடூரமான விஷயம் வாழ்க்கையிலேயே அதை வந்து இன்னும் என்னால் மறக்க முடியல அப்படின்ற விஷயம் சுவாதி அவங்ககிட்ட என்ன இருக்குது சொல்லுங்க.
உங்களோட லைஃப்பில் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். அதாவது நெகட்டிவிட்டி, அதாவது
ஏதாவது எல்லா விஷயத்தையும் சொல்ல, ஒரு விஷயம் அதை என்னால் இன்னும் மறக்க முடியல அப்படின்னு அந்த என்ன மாதிரி
சொல்லுங்க.
இங்கே என்னது, இங்கே வேப்ப மரம் இருக்கா இங்கனக்குள்ள கோயில்.
எங்கே வேப்ப மரம்? இந்த இங்கேயா? வீட்டுக்கு பின்னாடி.
அங்கனக்குள்ள மாடு இருந்துச்சு.
அங்க அங்க பார்த்து சொன்னேன். ஆ
அங்கே வந்து மாடு இருந்துச்சு.
ஆ
ஆ
நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா விளாண்டுருந்தோம்.
ம்
அப்ப நீ எத்தனாவது படிச்சுட்டு இருந்த?
அப்போ 9th படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ சந்துரு இவங்களாம் இருந்தாங்க.
ம்
அப்போ வந்து என்னமோ பாம்பு அங்கனக்குள்ளே மேலே போயிட்டு இருந்துச்சு.
ம்
சரி, நாங்களாம் பார்த்து பயந்து போயிட்டோம். பயந்து போயிட்டு இங்கனக்குள்ளே வேப்ப மரத்து பின்னாடி பயமாக இருக்குது,
ம் பயமாக இருக்கா? ஆ, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
வேப்ப மரத்து பின்னாடி முனியாண்டி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ,
அதை நாங்கள் போய் பார்க்கும்போது அது இப்படி கிராஸ் ஆகி போயிடுச்சு. மாடு இப்படி குதிச்சுட்டு வந்துருச்சு.
குதிச்சுட்டு ஓடி வந்துருச்சு. அதை பேயை பார்த்துட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா பேயை பார்த்துட்டு மாடு குதிச்சு போயிருச்சு.
ஆமாம், நாங்களும் உண்மையானு போய் பார்க்க போனோம் பின்னாடி.
மாமா பேசாம இருங்க. இப்ப அந்த வேப்ப மரம் எங்க? ஐயோ ஐயோ பேசாதீங்கடா.
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
இப்ப அந்த வேப்ப மரம் எங்க இருக்கு சுவாதி?
இந்த இங்கேண்ணா
எங்கே
இங்கனா? ஓ ஆமா, இந்த இங்கனக்குள்ள ஒரு வேப்ப மரம் இருக்கு.
இங்கே ஆ
எங்கே இருக்கு வேப்ப மரம்?
இதோ. இல்ல எவன் இடத்த விட்டு எந்திரிக்காங்க உட்காந்து.
ஆமாம், அந்த ஒரு வேப்ப மரம் இருக்கு
இந்த கோயிலுக்கு
அங்கதான்
இந்த டாங்கிக்கு பக்கத்தில்.
அங்கதான் மாடு கட்டி போட்டுருக்காங்க.
முனியாண்டி இருக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா? சரி, ஓகே, உட்காருங்க.
ம்
அது கூட பரவாயில்ல. அன்னைக்கு நானும் ஸ்கூலில் நைட் ஸ்டடி படிச்சுட்டு இருந்தேன்க்கா.
ஆ, பக்கத்தில் பயப்படாத, இங்கே வா, பக்கத்தில் வா. நீ இங்கே பக்கத்தில் வா.
இப்போதான்க்கா நைட் ஸ்டடி படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, அங்கனக்குள்ள லைட்டு டப்பு டப்புன்னு அமர்த்திட்டு இருந்துச்சு.
ம் ம் ம்
சரி, நானும் எதார்த்தமாக போய் பார்க்கலான்னு போனால் பேய் வந்து அவங்களுக்குள்ள ஜன்னல்கிட்ட நின்று இருந்துச்சு.
ம் இரு
அது பார்த்தோன்னே எனக்கு நாங்கள் அப்பாட்ட
ஒரு நிமிஷம்.
இரு இரு.
வந்து சொன்னேன்.
இப்போ பேய் வந்து நின்றுச்சுன்னு சொன்னீங்களே, அது வந்து எப்படி நின்றுச்சு? அதாவது அகோரமாக வந்துச்சா, கருப்பாவா, இல்லை ஒயிட் ட்ரெஸ் போட்டது வந்துச்சா?
கருப்பா வீட்டில் கருப்பு.
நோட் பண்ணிக்கங்க,
ஆனால் நான்
ஏய், அது யாராவது ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம்ல.
பேய்னாலே
அது அது 10 மணிக்கு போய் யாராச்சும் ஸ்கூலில் போயிருப்பாங்களா?
பொறுப்பா நோட் பண்ணிக்கங்க. ஒரு நிமிஷம். பேய்னா
அதாவது மாமா நீங்க இருங்க மாமா, இடையில பூந்துக்கிட்டு
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டானா?
பேசவும் மாட்டீங்க, பேசுறவங்கள விட மாட்டேன். உசுறு சட்டை போட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் அது ஒரு ஆம்பளையா இருக்கக்கூடாது? ஏன் உங்க அண்ணன் கூட அந்த பக்கம் இருக்கலாம்ல. ஆ
அங்கனக்குள்ள யாருமே, நாங்கள் கேர்ள்ஸாக தானே விளாண்டுருக்கோம், பாய்ஸ் அங்கே
ஆ
கரெக்டாக நீங்கள் நடக்கும்போது டைமிங் எத்தனை?
யாரும்.
இப்போ
அப்போ 1:30 இருக்கும்
மதியானம்
நைட்டு 1:30க்கா?
மத்தியானம்.
மதியானம் 1:30க்கா?
மதியானம் பசங்க யாராவது வந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து மாடு துள்ளிக்கிட்டு இது வந்திருக்கும்.
மறைஞ்சிருச்சுல. இந்த பிள்ளைக்கெல்லாம் தெரியும், லட்சணாக்கு இவங்களுக்குலாம்
ம்,
அப்ப வந்தது திடீர்னு மறைஞ்சிருச்சு.
சின்ன பிள்ளைங்க எல்லா பேத்துக்கும் தெரியும். ஆ
உங்களை கிராஸ் பண்ணி போச்சுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ம்
கிராஸ் பண்ணி போய் மறைஞ்சிருச்சா? இல்லை மறைஞ்சிருச்சா?
மறைஞ்சிருச்சு.
அவ்வளோதான்.
ம்
இதை நீங்கள் பார்த்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க?
சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் பார்த்துருப்போம், 5-6 பேர்.
5-6 பேர் பார்த்துருக்கீங்க.
ம் ம்
பார்த்தோன்னே மறைஞ்சிருச்சு. ஏன் கண் கலங்குது?
எனக்கு பயமாக இருக்கு.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன். எங்கள் டீம்லாம் எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
இவங்க பிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க இவங்க நம்ம
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
பிரியாணி போடுன்னு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடையில வந்து ஒரு முனி நடமாட, அதாவது சாமின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து எங்கே பார்த்தீங்க பேய்கள்?
ஸ்கூலில் பார்த்தேன்.
ஸ்கூல்லையா?
பேர் நம்ம ஸ்கூலில் படிக்கிறவங்கலாம் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்போம். ரூமில் வந்து இல்லை, நம்ம ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வருவோம். ஆனால் அந்த தற்செயலாக அந்த பக்கம் நாளைக்கு காலையில் மறுநாள் போய் ஸ்கூலில் பார்த்தோம்னா ஜன்னல்லாம் ஓப்பனாக இருக்கும். நம்ம நேற்று ஜன்னலில் க்ளோஸ் பண்ணிட்டு தானே.
ஆமாம்.
ஒரு கிளாஸில் ஃபேன் ஓடும், ஒரு கிளாஸில் வந்து லைட் ஓடும். ஆனால் நம்ம தான் சரி யாராவது ஆன் பண்ணி விட்டுருப்பாங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் முக்கால்வாசி ஸ்கூல் எல்லாமே சுடுகாட்டில் தான் கட்டியிருக்காங்க.
ஆமாம், எங்கள் ஸ்கூலும் சுடுகாடு
ஆமாம், எங்கள் ஸ்கூலில் முக்கால்வாசி ஸ்கூல் எல்லாமே அப்போ அது உண்மை என்னன்னு தெரியல. ஆனால் எல்லா ஸ்கூலுமே வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ நான் படிக்கிற ஸ்கூலாக இருக்கட்டும்,
சுவாதி, இப்போ பார்த்தேல, இப்போ அது வந்து பார்த்தது வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு இது ஒரு காரணம்.
ம்
ம்
அன்னையிலேருந்து இன்னும் அதை மறக்க முடியல.
அன்னைக்கு இப்படி தான் ஒரு பாட்டி நான் கண்ணு வலிக்குன்னு சொல்லி எங்கள் மாமா கூட ஆஸ்பத்திரிக்கு போனேன், திருமங்கலத்துக்கு.
ம்
என்ன ஆஸ்பத்திரி அது? அரவிந்த் ஆஸ்பத்திரி, திருமங்கலத்து பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இருக்கிறது.
ம்
அப்போது ஒரு பாட்டி கேட்டிருந்தாங்க, என்ன பாப்பா உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் பாட்டி உடம்பு சரியில்லை, கண்ணு வலினால உனக்கு யாரோ முனி அடிச்சிருக்கு பாரு, உன் மண்டையில் முனி சுற்றுது அப்படின்னு
ஐயோ.
சொன்னாங்க. நான் அழுதுட்டேனா.
ஆ
சித்தப்பா எல்லாம் ஒன்றும் இல்லை சொன்னாங்க.
முனி அது எப்படி ஸ்கூலில் பார்த்ததுக்கு மறுநாள் ஸ்கூலில் பார்த்த மறுநாள் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த பாட்டியை தற்செயலாக கூப்பிட்டு சொன்னாங்களா?
அதுலேருந்து நான் அம்மாட்ட சொன்னேன், ஆமாம் பாப்பா இதெல்லாம் இருக்குது, நம்ம வீட்டு பின்னாடியே இருக்குது, நீ ஏதாச்சும் தாயத்து கட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 இல்லை, அது மறுநாள்லேன்னா அந்த பாட்டியாக உன்னை கூப்பிட்டு சொன்னாங்களா?
அந்த பாட்டி தான் கூப்பிட்டு சொன்னாங்க, நான் ஒன்றுமே சொல்லலை.
ஆ
நான் சேரில் உட்காந்துருந்தேன், அந்த பாட்டி தான் வந்து கூப்பிட்டு சொன்னாங்க.
ஆ
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க. தட்டி கொடு,
ஏய் அழுக வைக்காதீங்க அம்மா, கம்முன்னு இருங்கம்மா. அழுகாதீங்க அழுகாதீங்க.
தட்டி கொடுப்போம்.
சரி சரி, அழுகாத அழுகாது.
அழுகாத, நாங்கள் இருக்கோம், சரியா?
சரி சரி சரி, ஓகே.
சரி, ஓகே.
அடுத்த
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேய்கள் பார்க்கும்போது நீங்கள்
நான்
நான்லாம் எதுல
ஃபஸ்ட்டு சாமி நினச்சிக்கோங்க.
லைட்டு
உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் முருகனா, பிள்ளையாரா, சிவனா, அதை நினச்சிட்டு நீங்கள் வந்து கண்ணை மூடி கடவுளே கடவுளேன்னு நினச்சிக்கோங்க. பயப்படாதீங்க, சரிங்களா? All the best. அடுத்து
மறுபடியும் பேய் பார்க்க. சரி ஓகே, அடுத்து
ஓகே, அடுத்து வந்து
இந்த
டடான் டடான். ம்
எங்கள் அக்கா பையன் கமலேஸ்வரன் பேர். பிபிஇ இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஏதோ ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ பிபி
எத்தனை படிக்கிறீங்க?
9th.
9th படிக்கிறாப்புல தம்பி. அவன் வந்து இந்த பையன் வந்து இன்னைக்கு கேட்க போகிறோம். கமலேஷ், இது வரைக்கும் ஏதாவது பேயை பார்த்துருக்கியா?
பார்த்ததில்ல.
அடித்து விரட்டிருக்கியா? எதையும் பார்த்தது இல்லையா?
அம்மா நீங்கள் பேசாமல் இருங்க அம்மா, சீரியஸாக கேளுங்க. கமலேஷ், இது வரைக்கும் இந்த ஊரில் உன்னால் ஒரு விஷயத்தை பார்த்தேன், அதனால் இன்னும் மறக்க முடியலக்கா, அது என் மைண்ட்லேயே இருக்குக்கா, அது கொடூரமான விஷயம், இது வரைக்கும் பார்த்ததில்ல.
பார்த்ததில்ல, கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் குடிசை.
சரி அதை சொல்லு.
வீட்டில் நான் பெட்டில் தூங்கியிருக்கும் சார், நாய் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
என்னடா வெளியே எட்டி பார்த்தேன், எதுக்கு குலைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் எங்கள் வீட்டுக்கு இந்த பக்கம் ஒரு சைடில் ஒரு கோயில் இருந்துச்சு.
இப்போ நாய் குலைச்சு சொன்னீங்களா, அது பேய் மாதிரி குலைச்சா இல்லை நாய் மாதிரி குலைச்சா?
ம். நாய் மாதிரி இருந்துச்சு.
சரி, ஓகே. இல்லை ஊழ இடிச்சான்னு கேட்குறேன்.
ஊரில் குலைச்சிச்சு.
இப்போ நான் எது கேட்குறேன், இது இப்போ நான் எது கேட்குறேன் அப்படின்னா, நாய் குலைக்கிறது அப்படின்னா வேற, நாய் ஊழையிறதுன்னா பேய் வர்றதை சொல்லுதுன்னு அர்த்தம். ம், சொல்லுங்க.
குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ம்
எதுக்கு குலைக்கிறதுன்னு வெளியே எழுந்திரிச்சு பார்த்தேன்.
ம்
எழுந்து பார்க்கும்போது ஏதோ சட சட சடன்னு ஓடுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு.
மனசு பக்கு பக்குன்னு சரி, நான் பார்த்துக்கிறேன், நான் அப்படி பிடிச்சிக்கிறேன். சொல்லுங்க.
என்னமோ ஓடுற மாதிரி இருந்துச்சு கொலு சவுண்டு சட சட சடன்னு. அப்படியே நான் உள்ளே போய் தூங்கிட்டேன்.
கேமரா கேமரா பார்த்து சொல்லுங்க.
பேச்சு வர மாட்டேது இப்போ பயத்தில். பக்கத்துலேயே கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதட்டப்படுறாப்புல.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
நான் பிடிச்சிக்கிறேன். பக்கத்துலேயே கூட வாங்க, கேமராமேன் பக்கத்தில் வாங்க.
எனக்கு டர்ரா இருக்கு.
அப்படியே சட சடன்னு என்னமோ ஓடுச்சு. அது கொலு சவுண்டு மாதிரி கேட்டுச்சு.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க அழுகாதீங்க.
அது
ஆமா, வேணாமா, டைம் போகுது.
ம்
கொலு சவுண்டு மாதிரி என்னமோ கேட்டுச்சு.
ம்
அப்படியே நான் பயந்துட்டு போய் உள்ளே போய் தூங்கிட்டேன்.
ஆ
மறுநாள் அவங்க காய்ச்சல் வந்துருச்சு. உடம்பு சரி
நோட்டீஸ் your honour.
இது எத்தனை மணிக்கு நடந்துச்சு?
தெரியல, பார்க்கல.
எத்தனாவது படிக்கும்போது நடந்துச்சு?
இப்போ 9th.
Ninth. அப்போ இப்போ இவன் வந்து தம்பி வந்து நைன்த்து தான் படிச்சுட்டு இருக்கான்.
ம்
அப்போ இப்போ தான் நடந்திருக்கும் போல.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிருப்பீங்க. அதை திருப்பி நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. தம்பி வந்து சொல்லிட்டான். ஓகே, பயப்படாதீங்க.
ம்.
இந்த அடுத்து வந்து ஏதாவது பேய் வந்துச்சு அப்படின்னா,
பெருசாக பார்க்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் சாமிகிட்ட.
அப்படி சப்போஸ் பேய் வருது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்ன? முருகனா?
ரொம்ப பயமா இருக்கு.
என்னதுப்பா?
என்னமோ சலத்துன்னு கேட்டுது.
ஏய், ஏதோ சவுண்ட் அடிச்சு.
அச்சா, வவ்வால் வவ்வால் வச்சுதுப்பா.
இந்த டைமில் வவால் வர்றது வந்து ரொம்ப பேடு.
நாங்கள் அப்படிதான் சுடுகாட்டுக்கு சாப்பிட போயிருந்தோம், வவ்வால் வந்துச்சு.
நீங்க வந்து சரி, விடுங்க, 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
சரி, ஓகே. இந்த டைமில் வவால் வந்திருக்கு. பேய் கதையை பேசினா பேய் வருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகத்தில் உட்காந்து பேசுகிறோம்.
நான் சொல்லிட்டேன்.
ஆனால் வவால் வந்திருக்கு, தூது வரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வர்றதை பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே,
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
நல்லா சுடுகாட்டிலே
சரி சரி,
அடுத்து அப்படியே
சாப்பிட்டவங்க.
சாரிப்பா, நீங்கள் வேற வேண்டி. ஓகே,
இப்போ வந்து கமலேஷ் வந்து சொல்லி
நான் விகே சொல்கிறோம்ல
விக்கி என்ற ராக்கின்னு சொல்லிட்டு
முடிச்சிட்டாப்புல. அடுத்து வந்து நீங்கள் பேய் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வமான முருகனோ கடவுள் என்ன உங்களுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
எல்லா சாமியும்.
எல்லா சாமியும் வணக்கம் அப்படின்னு சொல்லிடணும், சரிங்களா? ஓகே. இப்போ வந்து தம்பி வந்து வந்துட்டாப்புல. அடுத்து வந்து பார்த்தா விக்னேஸ்வரன்,
அடுத்து வந்து நம்ம விக்கி ராக்கிக்கு போக போகிறோம்.
விக்கி என்ற ராக்கி
விக்கி என்ற ராக்கி. இங்கிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் இங்கிட்டு வாங்க, நீங்கள் அங்கிட்டு போங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க, வாங்க இங்க.
ஆ,
இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கி என்ற ராக்கி. ஃபுல் நேம் வந்து விக்னேஸ்வரன்.
விக்னேஷ்,
ராக்கிங்கிறது நாங்கள் இப்போ வச்சுக்கிட்ட நேம், இவர் வச்சுக்கிட்ட பேரா.
இயற்பெயர் நான் வச்ச இயற்பெயர்.
விக்னேஷ் தான் ஃபுல் பேர்.
ஆமாம்,
இப்போ எங்கள் அண்ணன் மையன் வந்து என் கூட பிறந்த அண்ணன் மையன் விக்னேஷ் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ப்ளஸ் டூ தான்
+2 படிச்சுட்டு இருக்கான்.
+2.
ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காப்புல. இவர் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறாப்புல. விக்கி, நீங்கள் விக்கி என்ற ராக்கி தானே உங்களை கூப்பிடுவாங்க அன்போடு.
ம், ஆமாம். ஆ,
ஓகே விக்கி, உங்களோட வாழ்க்கையில் நடந்த பேய் கதைகள், அதாவது பேட் வைப்ரேஷன்
கொடூரமான ஒரு
கொடூரமான
அனுபவம், அந்த மாதிரி கொடூரமான.
இன்னும்
சவுண்டு வேணா கேட்டீங்க, பேயை பார்த்துட்டு அவ்வளோதான்.
சரி, மேலும் மேலும் நீங்கள் வளர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
சவுண்டை சொல்லுவோம்.
சரி, அந்த சவுண்டை சொல்லுங்கள்.
ஆ ஆ
அன்னைக்கு காலையில் 4:30 மணி, 4:30 மணி இருக்கும். 4:30 மணி, நான் காலையில் 4:30 மணி வெள்ளனா 4:30 மணிக்கு இந்த மாதிரி செல்லில் வந்து இது வச்சுக்கிட்டேன்.
காலையில் 4:30 மணி. சரி.
ஒரு மோட்டிவேஷன் சாங் மாதிரி வச்சு இது இது அலாரம் வச்சுக்கிட்டேன்.
ம்
மோட்டிவேஷன் சாங் மணிக்கு வச்சு இந்த மாதிரி எழுந்திரிச்சோடனே அப்படியே ஒரு இது அந்த சாங்கை வச்சோடனே சரி அப்படியே எழுந்திரிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் வீடியோ பார்த்தேன். அந்த ஆர்மி வீடியோ கொஞ்சம் ரன்னிங் வீடியோ பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு எனக்கு அப்படியே நான் கொஞ்சம் உள்ளுக்கு ஒரு மோட்டிவேட் தூண்டுச்சு. அப்படியே சரி நம்ம ஓடலாம்னு சொல்லிட்டு மோட்டிவ்னா வெளியே வரும் ஓடணும்னு சொல்லி இன்னும் அதிகமாக ஓட ஓட
மோட்டிவேட்னா எந்த மாதிரி ஒரு மோட்டிவேட்டு?
அதாவது இவங்க வந்து மிலிட்ரிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மு.
மோட்டிவேஷன் சாங்கு.
ஸோ அதனால் வந்து அவங்க காலையில் வெள்ளன எழுந்திரிச்சு 4:30க்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து எப்பயுமே 4:30 மணிக்கு எந்திரிக்கிறனால சாங் வச்சுட்டே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சாங் வச்சுருக்கேன். ஆ ஓகேவா?
சாங் வந்து மோட்டிவேஷன் சாங் நல்லா அப்படியே மோட்டிவேஷன் சாங் அப்படியே எடுத்து
ஆ ஆ வேலை செய்யணும், ஓடணும், குதிக்கணும்,
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
அந்த மாதிரி. ஓகேவா?
அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே பாட்டு அப்படியே கொஞ்சம் செல்லில் ஒரு ஆர்மி வீடியோ பார்த்தேன்.
டன்னா? ஆ
ஒரு ஆர்மிக்கு எப்படி போகணும்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு 4:30 மணிக்கு எழுந்துச்சு எழுந்துட்டு எழுந்துச்சு பார்த்தேன்.
எது 4:30 மணிக்கு? ம், உனக்கு வரும்டா. ஆ
அப்போவே ஒரு தானா?
பார்த்துட்டு ஆமாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ரொம்ப வெறியான்னு சொல்லி சைக்கிள் எடுத்தேன்.
ஆ.
ம் எத்தனை மணிக்கு அது?
சைக்கிள் எடுத்து அப்படியே போனேன். எங்கள் ஊர் ஒரு 4:30 மணிக்கு, 4:30 கரெக்டாக 4:30 மணினா ஒரு 4:45 மணி நேரம் 1/4 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் நேரம் வந்து குடிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
தண்ணி குடிச்சு தான் போய் பாத்ரூம் போயிட்டு எல்லாமே போயிட்டு அப்படியே சைக்கிள் எடுத்து இங்கே போனேன்.
ம்
எங்கள் ஊர் மூணாம் பாலம் இருக்கும்.
மூணாவது
மூணாவது பாலம் அங்கே வாழைத்தோப்பா இது என்னது மாப்பிளாந்தோப்பு.
அது எங்கே இருக்குது?
மாப்பிளாந்தோப்புனா அந்த வீலாம்பட்டிக்கு வீரப்பட்டிக்கு அந்த பக்கம் ரோடு வளையம் வச்சுருப்பாங்க.
ஓ, அங்கிட்டு இருக்கா?
அந்த பக்கம் வளையம்.
அது இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் பாதி கிலோமீட்டர் இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
ஆ அரை கிலோமீட்டர்.
காலைல ஓடுவீங்க அந்த டைமிங்கில்.
அரை கிலோமீட்டர். ஆமாம், அந்த டைமிங்கில்
ஆ. ம்
சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சைக்கிள் எடுத்து போய் நேராக போய் ஒரு மூணாம் மலை போய் நிப்பாட்டிக்கிட்டேன்.
ம்
ம்
நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி நிப்பாட்டி சரி ஓடலாம்னு ஒரு இது இது பண்ணேன். அங்கேயும் இந்த இப்போ செய்வாங்களே எக்ஸசைஸ் பண்ணேன்.
அங்கேயே எக்ஸசைஸ் பண்ண. ம்
ரன்னிங் ஓடுறது எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு மூணாம் பாலத்துக்கு ஒன்றாம் பாலத்துக்கு ஏழில் ஓடினேன். ஒரு 10 ரவுண்டு ஓடலான்னு முடிவு எடுத்தேன்.
ம்
ம்.
10 ரவுண்டு முடிவு எடுத்தேன்னா ஒரு 5 ரவுண்டு ஓடினேன்.
ம்
திரும்பி ஓடினேன். அதுக்கப்புறம் 5 ரவுண்டு ஓடும் போய் இந்த நான் வந்து இந்த 5 ரவுண்டு ஓடி முடிச்சுட்டு 6 ரவுண்டு ஓட போகிறேன். அங்கிட்டு இருந்து ஏதோ குரல் கிடிச்சு. நல்லா ஓடு, நல்லா வேகமாக ஓடு, வேகமாக ஓடு, இன்னும் குரல் கிடிச்சு.
வேகமாக ஓடு, வேகமாக ஓடு.
ஆமாம், அந்த மாதிரி கிடிச்சு.
ஓ, அதாவது மோட்டிவேஷனில் அவங்க
மோட்டிவேஷன் அவங்க அந்த பேமெண்ட் சொல்லுவேன்னா அந்த குரல் ஆனால் கிடிச்சு தெளிவா.
ம்
கேரள கடிச்சு.
பிடி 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 ஓடு ஓடு பிடி பிடி ஓடு ஓடு அந்த மாதிரி கிடிச்சு.
டேய் டேய், இதுக்கெல்லாம் இந்த இது தகாத ரொம்ப போங்க.
உண்மையிலே தான் நான் சொன்னது. நான் கேட்டது காதை காதை
வேகமாக ஓடு, பிடி, ஓடு ஓடு, பிடி அப்படின்னு.
பிடி பிடி ஓடு ஓடு அப்படியே ஒரு குரல் கடிச்சு.
ஆ.
அப்படியே ஓடு பின்னாடி மாற்றி யாருமே காணோம்.
ம்
போயிட்டு அப்படியே நான் அப்படியே அந்த வேகத்தில் ஓடணும்னா எப்போ அப்பனுக்கு ரொம்ப பயம், லைட்டாக பயம் வந்துச்சு.
ம்
பயத்தில் அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
இது ஓடும்போது எப்படி எத்தனை மணி இருக்கும்?
ஓடும் போது ஒரு அங்கே போனோடனே ஒரு 5 மணி, ஒரு 5 5 5 10 அப்படி இருக்கும்.
ஆ ஆ
ஓடு ஓடு பிடி பிடின்னு சொன்னோடனே போயிட்டு வந்து மறுபடியும் பார்த்தேன். அந்த இடத்துல யாருமே இல்லை.
ம் ம்
சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எந்த குரலும் வரல.
ம்
அப்படியே அது முடிஞ்சிச்சு. இன்னொரு கதை, வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு அப்போ 8:30 மணி இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ வந்து பாத்ரூம் இருந்துச்சு, டூ பாத்ரூமு. இந்த பக்கம் இந்த பாப்பா சோசில் இந்த பக்கம் இது இருக்குது வேப்ப மரம்.
வேப்ப மரத்தில்.
வேப்ப மரம் கீழே சருகு போகும்.
ம்
அங்கே நைட்டு 8:30 மணி, ஒரு 9 மணி இருக்கும்.
நைட்டு
கரெக்டாக 9 மணி இருக்கும்.
ம்
8:30 மணிக்கு அப்படியே 8 9 மணிக்கு இந்த பக்கம் கீழே இந்த மாதிரி இது சருகில் இறங்கி போனேன். இறங்கி போய் ரொம்ப அன்றைக்கி ரொம்ப எனக்கு இது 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 வந்துச்சு, வயிறு வச்சு போய் அங்கே போய் இருந்தேன்னா எங்கிட்ட அங்கிட்டு ஒரு இது எங்கள் அது என்ன சொல்லுவாங்க, ஒரு தோப்பு ஒன்று அந்த பக்கம், ஒரு தென்னை மரம் தோப்பு ஒன்று இருக்கும்.
ம் ம்
அந்த வேப்பமரத்துக்கு அந்த பக்கம் காட்டுக்குள்ளே நடுவில் ஒரு தென்னை மரம் தோப்பு இருக்கும். அந்த பாதையிலேருந்து என்னமோ ஒரு கத்துற மாதிரி அப்படியே ஒரு யார் ஏழு ஏழு ஏழுன்னு யாரும் அப்படியே கத்துறாங்க. இந்த மாதிரி பொம்பளை குரல் கத்துறாங்க.
கத்துறாங்க. ஓ.
நான் அப்படியே லைட்டு இந்த பக்கம் பார்க்குறேன், யாருமே இல்லை.
ஈக்குவல்.
நைட்டு 9 மணி போல். அப்படியேவும் அப்படின்னா அங்கே பார்த்தேன், லைட் அடிச்சு லைட் அடிச்சு யாருமே இல்லை.
ம்.
அப்படியே வந்துட்டு மறுபடியும் அவ்வளோதான்.
ம்.
நாய் ஓடி வந்துச்சுல நேற்று போனால.
நாய் விடு, நாயெல்லாம் வரலையே கூட.
வாழ்க்கையில் மறக்க முடியாது, ரொம்ப மறக்க முடியாமல் இருந்தது.
ஆமாம், மறக்க முடியாதுன்னா அந்த ரன்னி ஓடும்போது பிடி பிடி ஓடு ஓடுன்னு சொன்னது அந்த இது.
பிடிப்பிடின்னு சொல்லுவாங்க. அது நல்லா நோட் பண்ணீங்களா? பின்னாடி யாராவது உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
இல்லை, யாருமே இல்லையே, ஒரு மணி இல்லை. சவுண்டு மட்டும் கிளியராக கேட்டுச்சு எனக்கு.
யாராவது ஆள் இருந்திருந்தாங்க.
யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
நைட்டு ரொம்ப அது எவனுமே ஒரு ஒருத்தான் தனியாக.
உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு பின்னாடி வருவாப்லையா?
எங்கள் அப்பா வீட்டில் தான் இருப்பார். வீட்டில் இந்த மாதிரி கடை வச்சுருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி கடை வச்சு இந்த மாதிரி திறக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பா லேட்டாக எழுந்திருப்பார்.
ம்.
நான் வந்து கொஞ்சம் வேகமாக எழுந்திரிச்சு 4 மணி எழுந்திரிச்சு ஓடுவேன். எங்கள் அப்பா வந்து ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு கடை திறப்பார்.
ம்.
நான் வந்து முன்னாடி எழுந்திரிச்சு ஓடுவேன். அதுக்கப்புறம்.
அப்போ வந்து இது ரெண்டு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாது.
ம்.
சொல்லும்போதே கண் கலங்குது. இல்லை, இன்னும் அந்த இது வெளியே போக முடியல.
எல்லாத்துக்குமே இவனுக்கா இருக்கட்டும், இவளுக்கா, இவ அழுதுட்டா, இவனுக்கு கண் கலங்கிடுச்சு, அவனுக்கு கண் கலங்கிடுச்சு.
ஏன்னா உண்மையை சொல்லும்போது திரும்பி அதை நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து அப்படியே அதை வந்து புல்லரிக்கும்.
புல்லரிக்கும்.
அதை சொல்லும்போது அந்த டைமிங்கில் வந்து இன்னும் அந்த அந்த நினப்போடையே சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
ம்.
இந்த மாதிரி பெருசாக வாழணும்.
இன்னும் அடுத்த தடவை ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிக்கிங்க, சாமியை கும்பிட்டுக்குங்க.
ஆ
இல்லை, இங்கே இருந்துச்சு, இங்கே இல்லை இல்லையே.
ஆனால் அந்த காட்டுக்குள்ள பொம்பளை கொலை தானே கேட்டுச்சு. ஆனால் பாய்ஸ் யாரும் இல்லை, ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவங்க தான் இருப்பாங்க.
ரொம்ப ஆட்டுக்குட்டி மேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி அம்மா இருப்பாங்க.
ஆனால் பாய்ஸ் ஸ்கூல் தானே கேட்கும், அப்புறம் கேர்ள்ஸ் ஸ்கூல் கேட்டுச்சு.
ஏய், நைட்டு வந்து கேர்ள்ஸ் குரல் காட்டுக்குள்ளெல்லாம் காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு.
கேட்காது.
காப்பாந்து கத்தாது.
அப்போ அந்நேரத்தில் யாரும் போக மாட்டாங்க.
ஏழு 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 எனக்கு அப்படியே ரொம்ப ஃபோர்ஸாக கேட்டுச்சு பார்க்க.
ஏழை ஏழைன்னு.
நம்ம மெத்தில் யாரோ களை குண்டி எறிஞ்சாங்க.
ஆனால் பயந்தா கண்டிப்பாக அப்படியே போட்டுருக்கும். கண்டிப்பாக
பா
ம்.
பயப்படாமல் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக தான் பயந்தேன், அவ்வளோ பயப்படல.
பத்திரமாப்பா கம்முன்னு
ம்.
ரொம்ப பயந்தா அங்கேயே போட்டுருக்கும், நம்மளை தனியாக போட்டிருக்கோம்.
இருப்பாங்க. மண்டையில வந்து கல் விழுந்துற போது அப்புறம்.
அன்னைக்கு இங்கே கூட படுத்துட்டு இருக்கும் போது அப்பாவுக்கு எந்த தேய்ச்சிட்டு இருந்தேன்,
பயப்படாமல் இருக்கணும் பாப்பா.
ம் ம்
தைல தேய்ச்சிட்டு இருந்தேன். சுமணி பாட்டி வீட்டில் மெத்துலேருந்து யாரோ களை குண்டி போட்டாங்க. வேகமாக போய் நான் எந்திரிச்சு மேலே இப்படி பார்க்க போகிறேன், எந்திரிச்சு அப்படியே டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டாங்க அங்கனக்குள்ள பாட்டி வீட்டில்.
ம்.
திரும்பி அப்பாட்ட சொல்லி, அப்பா வாப்பா போகலாம் பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னோடனே அப்பா கேட்டு சாவி இல்லை. அப்பா நானும் மூணு எங்கள் அண்ணன் நானும் எங்கள் அப்பா 3 பேர் தாவி எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் பாட்டி உசுப்புலான்னு போனோம். என் பாட்டி கீழே இல்லை, மெத்தில் படுத்துருந்தாங்க. என் பாட்டி எப்பயுமே ஃபோனை வந்து தலைமாட்டில் தான் வச்சுருந்தாங்க. அந்நேரம் பார்த்து ஃபோன் இங்கே இந்த பக்கம் போயிடுச்சு. ஆப்பா இங்கே இருந்துச்சு. அப்புறம் சுற்றி முற்றி பார்த்தோம்.
மெத்தலனா மொட்டை மாடியில் படுத்திருந்தாங்களா?
ஆமாம், கம்பூச்சி வச்சுருப்பாங்க பக்கத்தில், அது வந்து
இருட்டுலையா தனியாக படுப்பாங்க? ம்
கம்பம் வச்சுருப்பாங்க.
உருண்டு போயிடுச்சு, கம்பூச்சி உருண்டு போயிடுச்சு.
ம்.
அன்றைக்கி அப்பா போட்டு விட்டு போய் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்தோம், எதுவுமே இல்லை. அப்புறம் பாட்டியே பயந்துட்டு வந்து கீழே படுத்துட்டாங்க.
இந்த மாதிரிலாம் நிறையா நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. இப்போ சொல்லும் போது அப்படியே எனக்கே கொஞ்சம் புல்லரிக்குது உடம்பு.
ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பயப்படக்கூடாது.
கண்டிப்பாக பயந்தான் போட்டுருக்கோம். ஆ
பயந்தோம் அப்படின்னா அரண்டவனுக்கு ரெண்டெல்லாம் பேயின்ற மாதிரி பயப்படக்கூடாது.
ஆமாம்
பயந்தோம் அப்படின்னா நம்ம வந்து போட்டு தள்ளிடுறாங்க. அதாவது நான் எல்லாத்தையும் சொல்ல, பேய் இருக்கிறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்களுக்கு இல்லை.
பயப்படக்கூடாது.
ஆமாம்.
இப்போ இந்த லைஃப்பில் வந்து இந்த தம்பிக்கும் பாருங்க, இந்த பாப்பாவுக்கும் பாருங்கள், இருக்குன்றத ஒரு இதை நினச்சிருக்காங்க. அதனால் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து அடுத்தது பயப்படக்கூடாது.
ஆ வந்துருச்சு.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி தைரியமாக இருங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த டைமில் வந்து ரொம்ப முடியல அப்படின்னா சாமியை கும்பிட்டுங்க.
ம்
சாமியை கும்பிட்டு அடுத்து வந்து அதை மறக்கடிச்சுங்க. ஓகே, இப்போ அடுத்து வந்து நம்ம வேறு யாரை இன்டர்வியூ பண்ண போகிறோம்னா சரோஜினி அவர்களை இன்டர்வியூக்கு அழைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எயித்து படிக்கிறாங்க. எயித்து தானே படிக்கிறா? இப்போ வந்து சரோ அவங்க எயித்து படிக்கிறாங்க நம்ம ஊரில். இப்போ அவங்க வாழ்க்கையில் வந்து நடந்த அனுபவங்கள்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க.
ம்.
பேய் இருக்கா இல்லையா அது கிடையாது, இவங்க வாழ்க்கையில் நடந்த பேய்களை பற்றி சொல்ல போகிறாங்க. இப்போ சொல்லுங்கள்.
ஏன் இப்படி பார்க்குற? ஆ.
ஏன் பயப்படாதீங்க, நாங்களாம் இத்தனை பேர் இருக்கோம், உங்களெல்லாம் விட மாட்டோம்.
இல்லை, சரம் எதையுமே அப்படிலாம் பார்த்தது இல்லையே. பார்த்துருக்கியா?
தோட்டத்தில்
ஆ சரி சொல்லு.
தோட்டத்துலையா?
அந்த கிராஸ் ஆச்சுலக்கா.
ஆ சரி, ஓகே. அந்த அனுபவம் ஓகே.
ஆ சரி சொல்லு.
நீங்கள் வந்து சொல்லுங்கள், அந்த நடந்த என்ன நடந்துச்சு என்ன சொல்லுங்கள்.
அன்னைக்கு நானும் எங்கள் அக்காவும் தோட்டத்துக்கு போனோம்.
ம்,
நடந்து போய்கிட்டு இருந்தோம்.
சரி.
போய் தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
பகல்லையா நைட்லையா?
நைட்டு ஒரு 7
நைட் எத்தனை மணி இருக்கும்?
7 மணி.
மணி இருக்கும்.
7 மணி தானா? ஆ சரி, ரைட், ஓகே.
7 மணி இருக்கும். தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
ம்,
எங்கள் அக்கா வந்து சொன்னாங்க, ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கலாம், யார் ஃபஸ்ட்டு மேலே போகிறாங்க, மேலே ரோட்டு மேலே ஏறுறாங்கன்னு அப்படி எங்கள் அக்கா சொன்னாங்க.
அப்படி சொல்லுங்கள். ம், ஸ்கூட்டியில் போனீங்களா நடந்து போனீங்களா?
நடந்து போனோம்.
நடந்தா போனீங்க? சரி சரி.
அப்படி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வேகமாக ஓட ஆரம்பித்தோம்.
ம்,
அப்படியே நடுவில் என்னமோ கிராஸ் ஆகிற மாட்டம் ஒன்று கருப்பு கலரில் கிராஸ் ஆச்சு.
ஓ
துணி எதுவுமே போடலை, அப்படியே கிராஸ் ஆச்சு.
ஓ, அது வந்து
அப்படியே நாங்கள் அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டோம்.
பெரிய உருவமா சின்ன உருவமா இல்லை நாயா நரியா?
சின்னது சின்னது
ஏ சின்னது இல்லை, எவ்வளோ பெருசாக இருந்துச்சு?
கொஞ்சம் நார்மலாக.
மாமா மாதிரி தானே இருந்துச்சு.
ஆமாம், ஒன்றுமே இல்லை,
அதாவது ட்ரெஸ் இல்லாமல் கிராஸ் பண்ணி போயிருக்காங்க. ஐயா, அது மறந்துருச்சா போயிட்டு? இல்லை மறந்துருச்சு.
மறைஞ்சிருச்சு.
அதை பார்த்து
அப்புறம் நாங்கள் லைட் அடித்து அந்த முள் இதெல்லாம் பார்த்தோம், யாருமே இல்லை.
ஆ யாருமே இல்லை. 7 மணிக்கு, நைட்டு 7 மணிக்கு அந்த டைமில் நீங்கள் உடம்பு மறுநாள் என்ன நடந்துச்சு? இது
மறுநாள் வந்து எங்கள் வீட்டில் சொன்னோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி சொன்னாங்க.
ம், உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சா? அது பார்த்துட்டு போய் நல்லபடியாக இருந்துச்சு, நடந்து போச்சு, அவ்வளோதான்.
எங்களுக்கு எதுவுமே
வேறு எதுவும் பார்த்தது இல்லை நீங்கள்?
ஸ்கூலில் பார்த்ததில்ல.
ம்,
ஆனால் லைட்டு மட்டும் அமர்ந்து அமர்ந்து.
அமர்ந்து இருக்கு. அது சும்மா லூஸ் கனெக்டராக இருக்கும்.
இல்லை, எங்களுக்கு நாங்கள் எல்லா பீரியடு முடிஞ்சோடனே லாஸ்ட்டில் எங்கள் மிஸ்ஸு கூட்ட சொல்லுவாங்க கிளாஸை.
ம்
நாங்கள் கூட்டிகிட்டு லைட்டு ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு ஜன்னலெல்லாம் மூடிட்டு கிளாஸை லாக் போட்டு தான் வருவோம்.
ம்
காலையில் போய் பார்த்தா லைட் எரியும், ஃபேனு ஓடும், ஜன்னலெல்லாம் திறந்து கிடக்கும். அப்படியே கிளாஸெல்லாம் வெறும் பட்டாம்பூச்சியாக இருக்கும்.
பட்டாம்பூச்சியாக இருக்குமா?
பட்டாம்பூச்சியாக இருக்கும்.
இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
நாங்கள் கிளாஸ் பாய்ஸு கேர்ள்ஸு எல்லா பேருமே பார்த்தோம்.
அப்படியா? ஒருவேளை சப்போஸ் உங்களை பயமுறுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி யாராவது பண்ணியிருக்கலாம்ல?
ஆஹா, யாருமே உள்ளே இருக்க மாட்டாங்க.
ஆமாம்ல. ம். இப்போ அதை நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் பயப்படுறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத போய் ஃபேனை போட்டு விட்றது, லைட்டை போட்டு விட்றது, பட்டாம்பூச்சிலாம் பறக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நினச்சி பயப்படுறாங்க. இது மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து நிறைய அனுபவம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட விசாரிக்கலாம். ஓகே, நீங்கள் அடுத்து இப்போ நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, சரிங்களா?
அம்மா நம்ம கேமராமேன் அங்கிட்டு உட்காந்துட்டு நீங்க சொல்லுங்க.
பயப்படாமல் சாமியை கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா? இது பயப்படாமல் நல்லா தைரியமாக இருக்கும், சரியா? சரி, ஓகே. கேமராமேன், நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
அப்படியே சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுங்களா?
ம்.
என்ன நடந்துச்சு?
எனக்கு நிறையா நடந்திருக்கு.
ம்.
ரொம்ப மறக்க முடியாத ஒண்ணு அப்படின்னா
ம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று நான் என்ன சொல்வேன்னா, இந்த இடம் தான். பாப்பா வேப்ப மரம் சொல்லுச்சுல, அங்கே தான் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த
ஆமாம். ஆ. ம்.
சைடு நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம்.
ம்.
அங்கே தான் இருப்போம். அப்போ வந்து பிரேக் வந்துச்சுன்னா நாங்கள் இங்கிட்டு தானே வருவோம்.
ம்.
அப்போ இங்கிட்டு வந்து இருக்கும்போது அப்போ மதியம் 12, ஆமாம், 1:30 கரெக்டாக 1 மணி, 1 மணி 1:30 இருக்கும் சம்திங்.
நைட்டு.
காலையில்,
ம்.
மதியம்
மதியம், மதியம்.
மதியானமா?
ம். அப்போ ஒரு பாட்டி அங்கிட்டிருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இங்கே இவங்க இந்த ஊர் தான், அந்த நம்ம தெரு தான், அந்த சைடு இருக்காங்க.
ம்.
ஒரு பாட்டி அங்கிட்டிருந்து நடந்து, இப்போ அவங்க இல்லை, நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே ஒரு கருப்புருவம் ஃபாலோ பண்ணிகிட்டே வருது. அவங்க நடந்து, நான் இங்கே உட்காந்து, அதாவது சின்ன வயசுனால யாரும் கண்டுக்கிற மாட்டாங்கன்னு சொல்லி இங்கே உட்காந்தானே பிரேக் இருப்பாங்க, உள்ளே போக மாட்டாங்க. அதனால நான் இங்கேருந்து உட்காந்து பார்க்குறேன். அவங்க வேலூர்னின்னு ஒரு ஊர்னி இருக்கும்.
ம்.
எல்லா ஆத்மாவும் அங்கே தான் இருக்கும்.
ஓ, பெரிய பெரிய ஆத்மாக்கள் ஆவிலாம் அங்கேயே இருக்கும்.
எல்லா ஆத்மாவும் அங்கே தான் இருக்கும்.
ஆ.
ஆலமரம்.
ஆ.
அது வந்து பெரிய ஆலமரம். அங்கே விழுந்தவங்க இன்னும் உயிரோடவே இல்லை அப்படின்ற மாதிரி இப்பயும் அந்த இது இருக்கு.
அது இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
அரை கிலோமீட்டர். அந்த கோயில் ஒரு தொட்டாங்கல் ஒரு கோயில் இருக்கு, அதை தாண்டி போகணுமா?
அதை தாண்டி போகணும். தாண்டி போகணும். அப்போ நாங்கள் வரும்போது அந்த பாட்டி முன்னாடி வராங்க, பின்னாடியே ஒரு அதாவது கருப்பு கலரு, டார்க்கு, ஃபுல்லாக டார்க்கு. அது ட்ரெஸ்ஸாக என்னன்னு தெரில, ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க்காக இருந்துச்சு. இப்போ அந்த வான கலரு, அந்த ஒயிட்டில் ஒரு டார்க்னா வரும்போது அப்படி தெரியும் போது அப்படியே அப்படியே தெரிஞ்சிச்சு அட்ராக்டிவாக.
அப்ப நம்ம நிழல் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் பின்னாடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அதை பார்த்து எந்திரிச்சு அப்படியே ஓடுறேன். ஏன்னா கொஞ்சம் பக்கம் நான் வந்து பின்னாடி யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் விட்டுட்டேன். அந்த அவன் சொன்னா அந்த தென்னை மரம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னான். அந்த அந்த இடத்துலையும் நிறையா பேர் இறந்துருக்காங்க, ஆத்மாவா சுத்திட்டு இருக்காங்க.
நான் பின்னாடியே வருது. கொஞ்ச நேரம் அப்புறம் சரி பக்கத்துல வந்துருச்சு, நம்ம வேற யாரோ அங்கேருந்து மாதிரி ஆள் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே சரி அப்படியே கேஷுவலாக விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம்க்கு அப்புறம் பக்கத்துல வரும் அந்த கருப்பு உருவம் அப்படி டார்க்கா தெரியுது. எந்திரிச்சு விரிச்சு கருப்பு முடி, ஃபேஸ் தெரியல, கிளியரா ஃபேஸ் தெரியல, முடி அப்படின்னு தெரியல, ட்ரெஸ் எதுவுமே தெரியல.
கருப்பு முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஆ.
ஃபுல், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க்காக இருந்துச்சு, ஃபுல்லி டார்க்காக இருந்துச்சு. அது அப்படி வரவும் நான் எந்திரிச்சு ஓடுறேன்.
நிழல் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? அது அந்த மாதிரி.
ஓடிட்டு அந்த பாட்டியும் வீட்டுக்கு போயிட்டாங்க போல. மறுநாள் அந்த பாட்டி இல்லை, இறந்துட்டாங்க. உண்மையா நடந்தது, அந்த பாட்டி கிடையாது மறுநாள்.
ம்.
இது உண்மையாலேயே நடந்தது. நான் எந்திரிச்சு ஓடுறேன். அப்ப அது அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது முனின்னு நினைக்கிறேன். ஆனா மறுநாள் ஃபுல்லாக எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. அப்ப என் தம்பி வந்து சின்ன பையனா இருந்தான், ரொம்ப சின்ன பையன்.
ம்.
இந்த வீட்டில் இருக்கும்போது சின்ன பையனா இருந்தானா, அதனால நானும் அப்ப சின்ன பையனா தான் இருந்தேனே.
ம். ம்.
அந்த மாதிரி. இன்னொன்று வந்து எங்க வீட்டு பக்கத்துல அன்னைக்கு நைட்டு ஒரு அதே 1:30 to 2 மணி இருக்கும், 1:30 இந்த இதில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து மணி அடிக்கிற சவுண்டு.
ம்.
அப்போ என்னாச்சு அப்படின்னா, எனக்கு பயங்கர ஸ்டொமக் பெயின் நைட் டைமில்.
ம்.
அப்போ என்னால் வலி தூங்க முடியாமல் நான் ரொம்ப வலியினால நான் மாடிக்கு போகிற படியில் உட்காந்துருந்தேன்.
ம்.
அப்போ அந்த மணி அடிக்கிற சவுண்டு பயங்கரமாக கேட்டுருச்சு. நான் எட்டி பார்க்குறேன், இந்த சைடும் பார்க்குறேன், கூட சலங்கை சவுண்டு வேற கேட்குது. இந்த சைடு பார்க்குறேன், இந்த சைடு பார்க்குறேன், ரெண்டு சைடுமே ஆள் இல்லை. மணி அடிக்கிற சவுண்டு பக்கத்தில் கேட்குது, ரொம்ப பக்கத்தில் கேட்குது. ஆனால் நான் இப்படி எட்டி பார்க்குறேன், ஆனால் யாருமே இல்லை.
ம்.
இந்த சைடும் பார்க்குறேன், யாருமே இல்லை. கோயில் தான் இருக்குது, கருப்பசாமி பெட்டி இந்த சைடு. இந்த சைடு சரி யாரோ மணி அடிச்சிட்டு இருப்பாங்க அப்படி இப்படின்னு சரி டைம் பார்க்குறேன், 12:30 1 மணி. சரி இந்நேரத்தில் யாரும் மணி அடிக்க போகிறாங்க, நல்லா தேடி தேடி பார்க்குறேன், யாருமே இல்லை. அந்த சலங்கை சவுண்டு எங்கேருந்து வந்துச்சு, அந்த மணி சவுண்டு யார் அடிச்சா அப்படின்னு யாருமே தெரில. திருப்பி பார்த்துட்டு போய் உள்ளே படுக்கிறேன். ஸ்டொமக் பெயின் அப்படியே கிளியர் ஆயிடுச்சு. பட் மறுநாள் வந்து குதுகுதுன்னு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. ஸ்டொமக் பெயின் அந்த இடத்துலயே கிளியர் ஆயிடுச்சு, அப்படியே காய்ச்சல் வந்துருச்சு. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து இந்த ஊர் நிறையா பேர் வந்து சொன்னது, இந்த ஊர்க்காரங்க நேரில் பார்த்தது. அதாவது இந்த ஊர் வழி போகிற ஒரு பஸ் வந்து டிரைவரும் கண்டக்டரும் நின்று இந்த ஊர்க்காரங்க கிட்ட சொல்லிட்டு போனது.
ம்.
அது வந்து நிறைய அவங்க நேரில் அனுபவிச்சதை இந்த ஊர்க்காரங்க கிட்ட சொல்லிட்டு போனாங்க. எப்பயும் போல் இந்த சைடு பஸ் வந்து 10:45க்கு வரும், லாஸ்ட் பஸ்.
இது நைட்டு.
அது வந்து நைட்டு அது வந்து போய் ஆல்ட் ஆகிறது 10:45க்கு வரும். இவங்க என்ன அதில் வந்து டிரைவர் கண்டக்டரு 2 பேர், பேசஞ்சர் 2 பேர், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருந்திருக்காங்க போல்.
இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்க ஊரு சுடுகாடு வந்து இடுகாடு வந்து வேகத்தடை ஏறி ரோட்டு மேலேயே இடுகாடு இருக்கும்.
ம்.
இப்போ எல்லாரும் இடுகாட்டுல தானே பேய் இருக்கு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா இடுகாட்டுல தான் இருக்கும். சுடுகாட்டுல வந்து சிவன் இருப்பார். நீங்க வீடியோல போட்டிருந்தீங்க.
சிவன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ரோட்லயே மேல இடுகாடு இருக்கும்.
ம்
அதாவது அந்த இடுகாடு மேல வேகத்தடை போட்டிருப்பாங்க.
ம்
வேகத்தடை போடும்போது இந்த பஸ்ல ஏறி இறங்கு, வேகத்தடை இறங்கி கொஞ்சம் மூவ் ஆகுது. அப்ப அந்த சுடுகாட்டுக்கு நேரா இந்த சைடு ஒரு பாதை போகும். அந்த கரெக்டா அந்த இடுகாட்டுல இருந்து சுடுகாட்டுக்கு ஒரு பாதை போகும். அங்க நின்று ஒருத்தவங்க பஸ்ஸை ஸ்டாப் பண்ண சொல்லி கை நீட்டியிருக்காங்க.
ம்
டிரைவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ம்
அப்ப நைட்டு 11 மணி அன்னைக்குன்னு பார்த்து பஸ் லேட்டாக தான் எடுத்திருக்காங்க. அங்கிட்டு இருந்து 11 மணி 11:30 ஆயிடுச்சான்.
ம்.
அதுக்கு கையை நீட்டியிருக்காங்க. டிரைவர் நிப்பாட்டியிருக்காரு. டிரைவர் நிப்பாட்டியிருக்காரு. கண்டக்டரும் சரி நிப்பாட்டுங்க, ஏற்றிட்டு போவோம், நைட் நேரம் தானே அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு பாக்குறாங்க.
அது ஆம்பளையா பொம்பளையா?
என்னது
அந்த அவங்க கை காமிச்சாங்க.
கை காமிச்சு, அது அக்யூரேட்டா அவங்க சொல்லலை. இருட்டில் வந்து இப்படி கை நீட்டினா சரி பேசஞ்சர் ஏறுறாங்க அந்த மாதிரி தானே இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நிப்பாட்டியிருக்காங்க. இவங்க என்ன சொன்னாங்க,
சவுண்டு கேட்டுச்சு.
இந்த பிள்ளை தான் தட்டிட்டு.
தட்டினாங்க, தட்டுச்சு.
இல்லை, நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சவுண்டு திடீர்னு சவுண்டு அடிச்சா அதே நாங்களே பயந்துட்டோம். ஏன்னா பயந்துட்டு எல்லாமே இருக்காங்க. ஆ.
அப்ப வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டி முடிச்ச பின்னாடி ஏறணும்ல அவங்க, ஆனா ஏறவே இல்லையாம். கண்ணாடியில பாத்துருக்காங்க. ஆனா கண்ணாடியில வந்து யாருமே, அதான் அப்ப நிப்பாட்டினவங்க யாரு, கண்ணாடியில உள்ளேயும் யாருமே ஏறல.
ம் ம்
அப்ப நிப்பாட்டினவங்க யாரு? அப்ப பஸ் எடுத்து போனவங்க தான். ஆளை அங்க ஆட்டுல தான் ஆளை இறக்குவாங்க நைட் டைம்ல.
ம்
ஏன்னா அங்க ஆட்டுல இடத்துல தான் ஆளை அப்படி ஏறுவாங்க சம்டைம்ஸ். அந்த மாதிரி இருந்திருக்காங்க. மறுநாள் வந்து பஸ்ஸு மொதல் பஸ் லாஸ்ட் பஸ் போறதா மொதல் பஸ்ஸா வரும். அது 5:30க்கு வரும்.
ம்.
வரும்போது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நின்று ஊர்க்காரங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய ஆத்மா உங்க ஊர்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓ, வாழ்க்கையில் வந்து ரொம்ப மறக்க முடியாத அனுபவம் உங்களுக்கு.
ம் ம் நிறைய.
ஓகே, பயப்படாதீங்க. இனிமேல் வந்து ஏதாவது அப்படின்னா உங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க.
ம் ம்
உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக ஏதாவது ஒரு மனசு நினச்சிட்டு கண்ணை மூடிட்டு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ணில் காட்டாது, சாமி வந்து விலக்கி விட்டுருவார்.
ம்
பயப்படாதீங்க. வேறு ஏதாவது அனுபவம் இருக்கா?
வேற அனுபவம் இல்லை.
இதுவே வாழ்க்கை ரொம்ப மறக்க முடியாது.
அந்த ஃபர்ஸ்ட் சொன்னது என்னால மறக்கவே முடியாது.
சரி,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாரோட ஸ்டோரியும் கேட்டுருக்கீங்க. இதே மாதிரி உங்களுக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்கும்.
சத்தம் பேசு சாமி.
உங்களுக்கு இதே மாதிரி மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்கும். நீங்கள் வந்து இதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட உட்காந்து வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ரிலீஃபாக இருக்கும். மைண்ட்லேயே வச்சுருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.